Supplements வந்துட்டு நம்ம பாடிக்கு அவசியமா அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்தியாவில் வந்துட்டு 52% ஆஃப் உமன்ஸ் வந்துட்டு அனீமியானால், ரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்மளும் ரத்த சோகைக்கு வந்துட்டு நிறைய விதமான டயட்லாம் சொல்லி பார்த்தாச்சு. பட் இன்னமும் அனீமியா சரியான பாடே கிடையாது. ஸோ அப்போ அயன் supplements எடுத்து தானே ஆகணும். அதே மாதிரி Omega 3 fatty acids, omega 3யோட work என்ன அப்படின்னா நம்மளோட ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே 20, 30ஸ்லேயே heartattack வருது. ஸோ இதுக்கு வந்துட்டு Omega 3 fatty acids கம்மியாக இருக்கிறது ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்ருக்காங்க ஃபெர்டிலிட்டிக்காக. அப்படியும் Omega 3 fatty acids இல்லாதனாலையும் ஒரு குழந்தை இல்லாததுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணுறதுனால தான் பாடியில் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஸோ supplements அப்படின்றது நம்ம பாடிக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்குது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.